பொள்ளாச்சி நகர மைய பகுதியில் அமைந்துள்ள வடுகபாளையத்தில் நூற்று இருபத்தி மூன்று எண் கொண்ட லெவல் கிராசிங் ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்படுவதை தடுக்க கோரி சாராட்சியர் அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர். இந்த ரயில்வே கேட் பொள்ளாச்சி மற்றும் kovai சாலையை இணைக்கும் முக்கிய வழித்தடமாக உள்ளது. கடந்த மூன்று மாதங்களாக ரயில்வே துறையினர் இந்த கேட்டை நிரந்தரமாக மூட முயற்சி மேற்கொண்டு வந்தனர். அப்போது பொதுமக்கள் தொடர்ந்து ஆட்சியர் மற்றும் ரயில்வே நிர்வாகத்திடம் இப்பகுதியில் உள்ள மக்கள் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடுவதை கைவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் திடீரென நேற்று இந்த ரயில்வே கிராஸ் நிரந்தரமாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டு அதற்கு உண்டான பணிகளை ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரி தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாராட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு மனு அளித்தனர்.
என் பேர் உமா மகேஸ்வரிங்க. நான் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் பகுதி வடுகபாளையம். எங்கள் பகுதியில் இருக்கிற ரயில்வே கேட் வந்து பிரதானமாக இது நாள் வரைக்கும் மக்கள் அந்த வழியை தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை தொட்டு பதினாறு கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களுக்கு போகிறக்குமே எங்கள் பகுதிக்குமே ரெண்டாக இது பண்ணுற மாதிரி ஒரு கேட் ஒன்று இருக்குங்க, இணைக்கிற கேட்டு. அந்த கேட்டை வந்து நேற்று வந்து அறிவிப்பு கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல இருபத்தி ரெண்டாம் தேதின்னாங்க, அப்புறம் இல்லை காலதாமதமாகும் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று திடீர்னு வந்து எந்த அறிவிப்பும் இல்லாமல் கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது க்ளோஸ் பண்ணதுனால எங்கள் மக்களோட அன்றாட வாழ்க்கை ரொம்ப பாதிப்பாகுதுங்க. எங்கள் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அந்த பக்கம்தான் வந்து எல்லா கடையும், ஒரு ரேஷன் கடையாகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், என் எல்லா வசதி பள்ளிக்கூடமே எங்களுக்கு அந்த பக்கம் தான் இருக்குதுங்க. மயானம் முதல் கொண்டு எல்லாமே அந்த பக்கம் தான் இருக்குது. நாங்கள் அது போகிறதுக்கு எல்லாமே தடையாக இருக்குது. எங்கள் பெண்களெல்லாம் ப தூய்மை பணிக்கு தான் அதிக அளவு போகிறாங்க. அவங்க அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு ப பணிகளுக்கு போகணும். இப்போ கொடுத்துக்கிற பிரதான வழியில் வந்து அவங்க போக முடியாது. அந்த வழி அந்த பாதுகாப்பும் அல்ல. படிக்கிற குழந்தைங்க ஸ்கூல் காலேஜ் போகிறது எல்லாத்துக்கும் ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. நாங்கள் அந்த வழியை விட்டுட்டு வேறு வழி சுற்றி போகணும்னா ஆறு கிலோமீட்டர் போகுது. எங்கள் அன்றாட வாழ்க்கையில் எங்களுக்கு கூலி ஒரு நானூறுரூபான்னாலும் இன்றைக்கி ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் போனோம்னா அதுக்கே இரநூறுபா போயிடும். இதில் வச்சு மீதி இருக்கிறதுல வச்சு நாங்கள் எங்கள் வாழ்க்கை ஆதாரத்தை ரொம்ப பாதிக்கும் நிலைமையில் இருக்கிறோம். அதனால் எங்கள் பிரச்சனையை பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு பிரதான வழி கொஞ்சம் சிறப்பாக பண்ணி கொடுத்து அந்த கேட்டை மீண்டும் திறந்து மீட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. எங்கள் பகுதி மக்களுக்குமே, அதை தொட்டு பதினாறு கிராமங்களுக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். மருத்துவமனை எல்லா வசதிகளுமே எங்களுக்கு இதாக இருக்குது. ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்குது. எங்கள் மக்களுக்காக செஞ்சு கொடுங்க.